திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து முப்பத்து ஒன்று. வெள்ளானைச் சருக்கம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் எனை முன்படைத்தான் என்ற திருப்பதிகத்தை அருளிக்கொண்டே திருக்கயிலை மலை நோக்கிச் செல்கின்றார் என்று பார்த்தோம். பெரிய புராண பேருரை ஆசிரியர் சிவகவிமணி சம்பந்த சரணாலய சுவாமிகள் இத்திருப்பதிகத்திற்கு பதிகக் குறிப்பு அருளியிருக்கின்றார். முதல் திருப்பாடல். தான் எனை முன்படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடல் அந்தோ நாயினேனை பொருட்படுத்து வான் எனை வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான்மலை உத்தமனே என்று அமைகின்ற திருப்பாடல். தான் எனை முன்படைத்தான் என்றால் இறைவன் சிவபெருமான் என்னை தென் திசை மீது தோன்றுக என்று ஆணையிட்டு திருநாவலூரில் பிறக்கும்படி படைத்தான் என்பது பொருள். அதோடு சிவசிருஷ்டி என்பதும் இதனுடைய குறிப்பு. மீளா அடிமையாக உள்ள என்னை இந்த உலகத்தில் அருள் முற்பட்டு விளங்குமாறு படைத்து அருளினான். அது அறிந்து அந்த திருவருளினை முன்பு நாம் அறியாமல் இருந்தேன். அப்படி அறியாமல் இருந்த காலத்திலே பெருமானே இங்கே வந்து வல் வழக்கு இட்டு என்னை அடிமையாக கொண்டார். அதன்பின் இறைவன் என்னை தென் திசையில் தோன்றி அருளுக என்று ஆணையிட்டு இவ்வாறு பிறக்கும்படி செய்தான் என்பதனை அறிந்து கொண்டேன். அவ்வாறு அறிந்த நான் அத்திருவருள் குறிப்பை நன்கு உணர்ந்து வைத்தும் நான் அந்தோ அப்பெருமானின் பொன்போலும் திருவடிகளுக்கு நான் என்ன பாடல்களை பாடினேன், ஒரு சிறிதும் செய்தேன் அல்லேன். அதோடு என் பாடல்கள் மிகச் சிறியனவே ஆகும். என்றாலும் நாயினேனை பொருட்படுத்து அந்த பாடல்களுள் முக்தி விண்ணப்பம் செய்த திருவஞ்சைக்களம் திருப்பதிகப் பாடலினை கேட்டு நாயேனையும் ஒரு பொருளாக கொண்டு நாயினை ஒத்த இழிந்த என்னை என்னையும் ஒரு பொருளாக கொண்டு பிரம்மன் முதலான வானவர்களெல்லாம் வந்து எதிர்கொள்ள வெள்ளை யானையினை அருளிச் செய்தார். சிவபெருமான் தமக்கு வாகனமாக இருக்கின்ற ஐராவணம் என்ற வெள்ளை யானையினை எளியேனுக்கு அருள் புரிந்து அதன் மேல் ஏறி வரச் செய்தார். என்னை எதிர்கொண்டு அழைக்குமாறு தேவர்களை ஏவி அருள் புரிந்தார் என்று வருகின்றது. இது சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் சரித ஆதரவுக்கு அகச்சான்றாக அமைகின்றது. இதனை மேல்வரும் எல்லா பாடல்களிலும் பாடியருளி திருவருளின் பெருமையை நினைந்து நினைந்து உருகிய நிலையினை நாம் காண்கின்றோம். என்னை ஏற வைக்க ஆணை என்றும், மால் விசும்பில் அழகு ஆனை அருள் புரிந்த என்றும், அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் என்றும், வெள்ளை யானையின் மேல் என் உடல் கட்டுவித்தான் என்றும், வெஞ்சின ஆனை தந்தான் என்றும், யானை ஏறி என்றும், யானை தந்தான் என்றும், மத்த யானை அருள் புரிந்து என்றெல்லாம் முறையே இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது என்று திருப்பாடல்களிலே இதனை அகச்சான்றாகவே நாம் காண்கின்றோம். அவ்வாறு வெள்ளை யானையில் ஏறி வரச் செய்து ஊன் உயிர் வேறு செய்தான். ஊன் என்ற கருவிகரணங்களுடன் கூடிய உடல், உயிர் என்பது ஆன்மா. இந்த ஊன் உயிர் வேறு செய்தல் என்பது இந்த ஊன் இந்த உலகில் சரித்த நிலையிலும் கூட அதனை வேறு தன்மையாகச் செய்தல் என்றால் பசுக்கரணங்கள் பதிகரணங்களாகச் செய்தல். இந்த உடல் பகல் விளக்கு போல அருள் ஒளியில் அடங்கச் செய்தல். உயிர் வேறு செய்தல் என்றால் மாயா கருவிகளாக மாயா கருவிகளால் அறிந்து ஏகதேசப்படாமல் இறைவரது அருள் ஒளியில் அடங்கி வியாபகமாக அறியச் செய்தல். அப்படி செய்தவர் திரு கைலாயமலையில் எழுந்தருளிய மேலான கடவுள். அப்படிப்பட்ட பெருமான் நொடித்தான் மலை பெருமான். நொடித்தான் மலை என்பது திருக்கயிலாய மலை. நொடித்தல் என்பது அழித்தல் என்று பொருள். நொடித்தல் என்பது சர்வசம்ஹாரம், மகாசம்ஹாரம் செய்தல் என்று பொருள். அப்படிப்பட்ட சம்ஹாரக்காரணனாக இருக்கும் பெருமானின் மலை திருநொடித்தான் மலை. திருநொடித்தான் மலை உத்தமனே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளுகின்றார்கள். இரண்டாவது திருப்பாடல். ஆனை உரித்த பகை அடியேனொடு மீளக்கொலோ ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளியானை நினைந்திருந்தேன் வானை மதித்து அமரர் வலம் செய்து எனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை, முன்பு யானையினை உரித்ததோர் கோபமாகியது, அது பகை அருள் செயல். அந்த பகை நீங்க அதனை அடியவனாகிய என்னோடு மீளுவதற்காகவோ இப்பொழுது யானைக்கும் என் பொருட்டு அருள் செய்தது பிரசாதமாகிய அருட்செயல், அந்த பகை இதனால் மீளும்படியாகவோ என்று அருளி ஊனை உயிர் வெருட்டி உயிரின் வீடு பேறு கருதி உடம்பினை வெறுத்து ஒள்ளியானாகிய வால் அறிவன் ஞான ஒளி பிழம்பானவனை அல்லும் பகலும் எப்பொழுதும் மறவாமல் சிந்தித்திருந்தேன். ஒள்ளியான் என்பது ஞானப்பிழம்பாக இருக்கும் இறைவனாரை இங்கே குறிக்கின்றது. அப்படிப்பட்ட ஒள்ளி யானை நினைத்திருந்தே விண்ணுலக போகத்தையே பெரிதாக மதித்து வாழ்ந்த தேவர்கள் வலம் வந்து என்னை ஏறச் செய்ய ஐராவண யானையை அருளினார் நொடித்தான் மலை எனும் திருக்கயிலாயத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமான். மூன்றாவது திருப்பாடல். மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்து அடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டனேனை அந்தர மால் விசும்பில் அழகானை அருள் புரிந்ததும் தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மனமே, மந்திரம் என்பதை சிறு பொழுதும் விதிப்படி நான் கணிக்கவில்லை. மந்திர மொழியை சிறிதும் அறிய மாட்டேன். மனை வாழ்க்கை மகிழ்ந்து அடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் மனைவியோடு கூடி வாழும் இல்வாழ்க்கையிலே மகிழ்ந்து அழகிய வேடங்களையும் கொண்டு சிவவேடங்களையும் கொண்டு குற்றங்களே செய்யும் வன்தொண்டனாகிய எனக்கும் ஐராவண யானையை அருள் புரிந்தாரே பெருமான் என்று தம் நெஞ்சினை பார்த்து தாமே சொல்லி இறங்கியது இத்திருப்பாடல். சுந்தர வேடங்களால் என்றால் இறைவரின் திருவேடங்கள் ஆகிய கவச்ச குண்டலங்களும் திருநீரும் கண்டிகையும் மற்றதும். அப்படிப்பட்ட வேடத்தை கொண்டு துரிசு, துரிசு என்றால் குற்றம், யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆரூர் திருப்பதிகத்திலே பார்த்திருக்கின்றோம். அப்படி சுந்தர வேடத்தை சிவவேடத்தை கொண்டு மனை வாழ்க்கையில் மகிழ்ந்திருந்து குற்றங்களே நான் செய்திருந்தாலும் எனக்கும் அருள் புரிந்தார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகின்றார். இவ்வாறு வருந்தி மனம் உருகுவது பெரியவர்களின் இயல்பு. இதே இயல்பே மற்றைய திருப்பாடல்களிலும் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது திருப்பாடல். வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார் தங்கள் வல்வினை பட்டு ஆழ முகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. இந்த நில உலக வாழ்க்கையையே விரும்பிய மனமே பெண்களினுடைய வலிய வினைகளிலே அகப்பட்டு ஆழ்ந்து கிடந்த என்னையும் அச்செயலிலிருந்து விடுவித்து தேவர்கள் எல்லோரும் சூழ்ந்து வரும்படி திருவருள் புரிந்து அடியவனாகிய எனக்கு சிறிதும் தகுதியில்லாத அந்த ஒப்பற்ற தமது ஐராவண யானையையும் கொடுத்து அருளினார் திருக்கயிலாய மலையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமான். வாழ்வு அது உலக வாழ்வை குறிக்கின்றது. ஆழ முகந்த அந்த உலக வாழ்க்கையிலே அதனுள்ளே அழுந்திய என்னை என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ்வாறு பாடி அருளுகின்றார்கள். ஐந்தாவது திருப்பாடல். மண்ணுலகில் பிறந்து நும்மை வாழ்த்தும் வழி அடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் இன்று கண்டு ஒளிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளை யானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. பெருமானே, தேவர்கள் எல்லோரும் விரும்பும்படி ஐராவண யானையின் மேல் என் உடம்பை தோன்றச் செய்து அருளியவராகிய நொடித்தான் மலை எனும் திருக்கயிலாய மலையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, நான் ஒன்றை கண்டுகொண்டேன், கண்கூடாக கண்டேன். என்ன என்றால், இந்த மண்ணுலகத்திலே பிறந்து தேவரீரை வாழ்த்தும் வழி வழி வரும் மெய்யடியார்கள் பொன்னுலகமாகிய சிவலோகத்தை அடைவார்கள் என்ற பழஞ்சொல்லின் பொருளை இப்பொழுது அடியவனாகிய யான் கண்கூடாக கண்டு கொண்டேன். என் உடல் காட்டுவித்தான் என்று வருகின்றது. உடல் மட்டும் வெள்ளை யானையில் இருக்க உயிர் சிவத்தைச் சார்ந்திருந்தது என்பது குறிப்பு. ஆறாவது திருப்பாடல். அஞ்சினை ஒன்றினின்று அலர் கொண்டு அடி சேர்வறியா வஞ்சனை என் மனமே வைகி வான நன்னாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வெஞ்சின ஆணை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. பஞ்சேந்திரியங்களாக பற்றி நின்று, பஞ்சேந்திரியங்களே இடமாக பற்றி நின்று உழன்று இருக்கின்ற மனமே, மலர்களை கையில் கொண்டு பெருமானை அர்ச்சித்து அவரது திருவடிகளை சேர அறியாத வஞ்சனை பொருந்திய என் மனமே, பெருந்தேவர் எல்லோரும் காணும்படி இந்த இறப்பும் பிறப்பும் என்ற இரண்டையும் நீக்கி, இந்த உலகில் பிறந்தும் இறந்தும் பட்டு உழலுவதை நீக்கி, அடிமையாகிய எனக்கு தகுதியில்லாததாகிய ஒப்பற்ற தமது யானையை தந்தருளினால் சிவபெருமான் என்று பாடி அருளுகின்றார். ஏழாவது திருப்பாடல். நிலைகெட விண்ணதிர நிலம் எங்கும் அதிர்ந்தசைய மலையிடை யானை ஏறி வழியே வருவேன் எதிரே அலைக்கடலால் அரையன் அலர்கொண்டு முன் வந்து இறைஞ்ச உலையணையாத வண்ணம் நொடித்தான் மலை உத்தமனே. நிலை கெட இந்த உலக நிலை குலைய, விண்ணதிர விண்ணுலகம் நடுங்க, நிலமெங்கும் அதிர்ந்தசைய நிலம் முழுவதும் அதிர்ந்து அசையும்படியாக வெள்ளானையின் மேல் ஏறி வருகின்றேன். இந்த வெள்ளானை மலையின் பெருமை கூட தோல்வி அடையும்படி இருக்கின்ற யானை, அப்படிப்பட்ட பெருமை உடைய யானை அதிலே ஏறி நிலை மலையிடை கடலால் வழிதந்து பெருமான் திருக்கயிலைக்குச் செல்லும் வழியின் இடையே முதலில் மலைகளின் வழியே சென்று அருளினார்கள். பின்னர் கடல் வழி வகுத்திட சென்று அருளி பின்னர் ஆகாயத்தின் வழியே சென்றார்கள் என்பதனை நாம் காண்கின்றோம். அப்படிப்பட்ட நிலையிலே வருணனாகிய கடல் அரசன் தன்னுடைய அலைகளாகிய கைகளால் மலர்களை வைத்து என் முன்னே வந்து வணங்குமாறு பெருமான் செய்து அருளினார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகின்றார்கள். கருணை நாவரசினை திரை கரங்களால் தெருள் நெறி நீர்மையில் சிரத்தில் தாங்கிட வருணனும் செய்தான் முன்பு மாதவம் என்று திருநாவுக்கரசு பெருமான் புராணத்திலே நாம் பார்த்தோம். அதனை இங்கே வைத்து சிந்திக்கலாம். இதனாலே அடியார்களது சிறப்பு என்பது விளக்கப்படுகின்றது. மலர் கொண்டு இறைஞ்சி வருணன் கடலின் ஊடே வழி தந்தான் என்பதும் அதன் வழியே நம்பிகள் யானை மீது சென்றருளினார் என்பதும் பெறப்படுகின்றது. எட்டாவது திருப்பாடல். அறவொலி ஆகமங்கள் அறிவார் அறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒலி விண்ணெல்லாம் வந்து எதிர்ந்திசைப்ப வரமலி வாணன் வந்து வழி தந்து எனக்கு ஏறுவதோர் சிரமலி யானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அறவொலி ஹரஹர என்ற நாமங்கள் சிவநாமங்கள் சிவநாம முழக்கம் முழங்க பெருமான் யானை மீது செல்கின்றார். நம்பிகளை எதிர்கொண்டு யானை மீது ஏற்றி உடன் சூழ்ந்து சென்ற தேவர்கள் முழகிய முழக்கம் ஹரஹர என்ற முழக்கம். தேவர்கள் தவத்திலும் அறிவிலும் மிகுந்தவர்கள். எனவே அவர்களுள்ளே வேதாகமங்கள் ஸ்தோத்திரங்களில் வல்லவர்கள் இருந்தனர். ஆகமங்களை உணர்ந்த பெரியோர்கள் அறிந்த தோத்திரங்கள் கலந்த வேத முழக்கம் எனவே அங்கு முழங்கின. விண்ணுலகத்தில் உள்ள தேவர்கள் எல்லோரும் வந்து நேர் நின்று புகழ்ந்து சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட முழக்கம் அது. அதோடு கூட மண்ணுலகில் இருப்பவர்களும் தங்களது கண் பார்வை அது எட்டும் அளவு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விண்ணிலே செல்வதைக் கண்டு முழங்கிய முழக்கம் அது விண்ணை அதிரச் செய்தது. பெருமை மிக்க வாணாசுரன் வந்து வழிகாட்டி நிற்க அடியேனுக்கு ஏறுவதற்காக சிறந்த ஒரு யானையை கொடுத்தார் திரு நொடித்தான்மலை உத்தமனாகிய சிவபெருமான். வாணன் என்பது வாணாசுரன், சிவகண தலைவன் அவர். ஒன்பதாவது திருப்பாடல். இந்திரன் மால் பிரமன் எழிலார்மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் ஆர் என எம்பெருமான் நந்தமர் ஊரன் என்றான் நொடித்தான்மலை உத்தமனே. இந்திரனும் விஷ்ணுமூர்த்தியும் பிரம்மதேவரும் அழகுமிக்க தேவர்களும் ஆகிய எல்லோரும் வந்து எளியவனாகிய என்னை எதிர்கொண்டு அழைக்க மதயானையை ஐராவணத்தை அருள் செய்தார் பெருமான். வேத ஆகமங்களையெல்லாம் நன்கு உணர்ந்த சிறந்த சைவ முனிவர்கள் இதோ வருகின்றவர் யார் என்று என்னை பார்த்து கேட்க சிவபெருமான் கூறினார், நம் தமர் ஊரன், நம்முடைய ஆரூரன் என்று அருளிச் செய்தார் எம்பெருமானாகிய திரு நொடித்தான் மலை என்ற திருக்கயிலை மலையில் எழுந்தருளியிருக்கின்ற பெருமான் அவர் பெருங்கருணை இருந்தபடிதான் என்னே என்னே என்பது இத்திருப்பாடல். இதிலே குறிப்பிடப்படுகின்ற மந்திர மாமுனிவர் என்பது சிவ மகாமந்திர சித்தி பெற்ற சிறந்த சிவமுனிவர்கள், உபமன்யு முனிவர் முதலானவர்கள். நம் தமர் என்றால் நமது சுற்றத்தவர் என்று பொருள். எனவே நம் தமர் ஊரன் திருவாரூரின் கண் உள்ளவனாகிய சுந்தரமூர்த்தி என்று பெருமானே அருள் புரிந்திருக்கின்றார். இவ்வாறு சிவ முனிவர்களுக்கு பெருமான் உணர்த்தியதை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உணர்ந்து அருளினார். பெருமான் உணர்த்த உணர்ந்து அருளினார். எனவே வெள்ளை யானையின் மேல் இருக்க சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வெள்ளை யானையின் மேல் இருக்க சிந்தனை முழுவதும் திருக்கயிலையில் அழுந்தி நிற்றது. எனவே அங்கு இறைவரை உபமன்யு முனிவர் சிந்தித்ததும் இறைவர் உபமன்யு முனிவர் உள்ளிட்ட முனிவர்களுக்கு உள் நின்று உணர்த்தியதும் வியாபகமாக நின்ற தமது நினைவில் இங்கு நின்றபடியே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உணர்ந்தனர். எனவே சுந்தரமூர்த்தி சுவாமிகளது உயிர் சிவத்தன்மை பெற்றிருந்தபடியால் அவர் அருளால் இவ்வாறு அறிந்து பாடவல்லார் ஆயினார். பத்தாவது திருப்பாடல். ஊழிதோர் ஊழி முற்றும் உயர் பொன் நொடித்தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவலன் ஊரன் சொன்ன ஏழிசை இன்தமிழால் இசைந்து ஏத்திய பத்தினையும் ஆழிக் கடல் அறையா அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே என்று திருப்பாடல் பாடி அருளுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருக்கயிலைக்குச் செல்லும் வழியில் இத்திருப்பதிகத்தை பாட ஆரம்பித்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இத்திருப்பதிகம் நிறைவடைகின்ற பத்தாவது திருப்பாடலில் திரு நொடித்தான் மலையாகிய திருக்கயிலை மலைக்குச் சென்று சேர்ந்து விட்டார். எனவே இந்த பதிகப்பாட்டான பத்து திருப்பாடல்களை திரு அஞ்சைக்களத்து அப்பருக்கு அறிவிக்க வேண்டும். எனவே அவருக்கு ஆணையிடுகின்றார், வருணனே, நீ இந்த திருப்பதிகப் பாட்டான பத்து திருப்பாடல்களையும் சுமந்து சென்று திரு அஞ்சைக்களத்து அப்பன் திருமுன்பு அறிவிக்க கடவாய் என்று ஆணையிட்டு அருளினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த ஆணையின்படியே வருணன் இங்கே இந்த நில உலகத்திலே திரு அஞ்சைக்களத்திலே வந்து அறிவித்தபடியினால் திருக்கயிலை செல்லும் வழியில் அருளப்பட்ட இத்திருப்பதிகம் இந்த நில உலகத்திற்கு வந்து வழங்கலாயிற்று, நம் எல்லோருக்கும் கிடைக்கப் பெற்றது. கடல் அரசன் அலைகளாகிய கைகள் மோதும் கரைமேலே திரு அஞ்சைக்களம் இருக்கின்றது. எனவேதான் அங்கு இருந்த இந்திரன் முதலான தேவர்களுக்குள் வருணனுக்கு ஆணையிட்டு அறிவிக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். கடலுக்கு உரியவன் வருணன். எனவே அப்பெருமானின் அந்த ஆணை வழியே அதனை செலுத்தினான். கடல் அறையா என்றது அந்த ஒலி அலைகளை தன்வசம் வாங்கி வெளிப்படுத்தும் ஊடகமாக வருணதேவர் அமைந்தார் என்பதன் பொருள். எனவே அந்த நொடித்தான் மலை அது ஊழிக்காலம் தோறும் உயர்கின்ற பொன்மயமாகிய திரு நொடித்தான் மலை.
நாம் ஏற்கனவே பார்த்தவாறு நொடித்தான் என்றால் அழிப்பவர், மகாசம்ஹாரம் செய்பவர், சர்வசம்ஹாரம் செய்பவர். நொடித்தல் என்றால் அழித்தல் என்று பொருள். சிவஞான போத முதல் சூத்திரம் இரண்டாவது வெண்பா நொடித்தன்றே என்ற இடத்திலே இதன் பொருளை ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் பெருமான் விளக்கி அருளியிருக்கின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முக்தி விண்ணப்பம் செய்தது திருவஞ்சைக்களத்து அப்பரிடம். திரு அஞ்சைக்களத்து அப்பரிடம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் செய்த விண்ணப்பம் அது திருக்கயிலையில் கேட்டு கைலாயநாதர் யானையினை அனுப்ப அதன் மேலே ஏறி திருக்கயிலை சென்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். எனவே தாம் குறித்த இடத்திற்கு சென்று சேர்ந்த நிலையினை திரு அஞ்சைக்களத்து அப்பருக்கு அறிவிக்கும் விதமாக இவ்வாறு வருணனுக்கு ஆணையிட அவர் இங்கே வந்து அஞ்சைக்களத்து அப்பருக்கு சமர்ப்பித்தார். எனவே ஊழிக்காலம் தோறும் உயர்கின்ற பொன்மயமாகிய திருநொடித்தான் மலையை புகழ் சூழ்ந்த இனிய கரும்பை ஒத்த சுவையுள்ள திருநாவலூரில் உள்ளாருக்குத் தலைவராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லி துதித்த இந்த பத்து பாடல்களையும் கடல் அரசனாகிய வருணனே திரு அஞ்சைக்களத்தில் எழுந்தருளியிருக்கின்ற பரமபிதாவாகிய சிவபெருமானுக்கு அறிவிப்பாயாக என்று இந்த திருப்பாடல் அமைகின்றது என்று இந்த திருப்பதிகம் அமைகின்றது. இவ்வாறு இத்திருப்பதிகம் பாடிக்கொண்டே திருக்கயிலைக்குச் செல்லும் வழியில் பாடிக்கொண்டே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனாரது திருமலையான திருக்கயிலை மலையின் தென்திசை திருவாயிலுக்குச் சென்று சேருகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.